அண்ணா இங்க பாத்தி அண்ணா, இந்த கயிறு ஒரு கிழவன் பைக்குள்ள வச்சு கொண்டு போயிட்டு இருந்தேன். நான் உருவிட்டு ஓடி வந்துட்டேன் அண்ணா. இந்த கயிறு நல்லா இருக்குல்ல அண்ணா?
ஏ குட்டி கருவாயா, ஏதோ தங்கத்தையோ பணத்தையோ உருவிட்டு வந்திருந்தா சரி சந்தோஷப்படலாம். இந்த கயிறை உருவிட்டு என்னெல்லாம் பண்றது? நீ ஒன்றும் பண்ண வேணாம். இந்த கயிறை அப்படியே தூரமா தூக்கி போட்டு நீ பெசாட்டு வீட்டுக்குள்ள போய் படுத்து தூங்குப்பா. திருடுறதுல கூட ஒரு பிரோஜனத்துக்கும் லாய்க்கு இல்லாம இருக்கேடா முட்டைக்கண்ணா.
என்ன நீ தான் பயங்கரமான மூலசாலியாச்சே, இதை வச்சு ஏதாவது யோசினா நம்ம இதை வச்சு ஏதாவது ஒரு பணத்தை சம்பாதிச்சு விடுவோம்னா. நீ யோசி, உன்னோட உள் மூளைக்குள்ள போய் யோசி.
ஆமா, இவர் பெரிய அருந்ததி படத்துல வர சாமியா இருப்பாரு, கடந்த காலத்துக்குள்ள போய் யோசின்னு சொல்றாரு. ஏ குட்டி கருவாயா, நீ சொன்ன மாதிரியே ஒரு ஐடியா வந்திருக்குல. இந்த கயிறு வச்சு நம்ம ஒரு வேலை பண்ணுவோம். வா வா, நான் சொல்றதை மட்டும் செய்யு.
எல்லாரும் ஓடி வாங்க, இந்த கிராமத்துல பேரிடி விழுக போகுது, எல்லாரும் ஓடி வாங்க, காத்து கருப்பெல்லாம் உங்களை அடிக்க போகுது.
என்னே தடியனே, உங்க எல்லாத்துக்கும் ஒரு கெட்ட செய்தி வரப்போகுது பார்த்துக்க. இந்த ஊர்ல இருக்கிற பேய்கள்லாம் சேர்ந்து கூட்டா சேர்ந்து இன்னைக்கு நைட்டு எல்லாத்தையும் அழிக்கிறதா திட்டம் போட்டிருக்குது. அதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இங்க கருவாயா என்னடா சொல்ற, எல்லாம் திட்டம் போட்டு வந்திருக்குதா? ஆமா, அதுக்கு திட்டம் போட்டதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்? ஒட்டு கேட்டுட்டு வந்தியா என்ன? நீ பேய பார்த்தா உன் ஜட்டிலே பாத்ரூம் போறது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியாக்கும்? சொல்லுல, எப்படி அதெல்லாம் தெரியும் உனக்கு?
நைட்டு கனவுல கடவுள் வந்து கண்ணாட்ட சொன்னாரு, இந்த கயிறை எல்லார் கையிலயும் கட்டி விடு, அப்பதான் அவங்க தப்பிப்பாங்க, இல்லைன்னா இழுத்துக்கிட்டு செத்து போயிருவாங்கன்னு சொன்னாரு.
ஏண்டா, கடவுள் நல்ல உங்க கனவுல தானே வந்து சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்க கனவுல எல்லாமே வந்து சொல்லுவாரு. கடவுளுக்கே கண்ணு இல்லாம போச்சுன்னு நினைக்கிறேன். போயும் போய் ஒரு திருட்டு பையிட்ட வந்து சொல்லியிருக்காரு பாரு. எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை. அந்த கயிறு வேணாம், ஒண்ணு வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, ஆளை விடுங்க.
தடியண்ணா அப்படி சொல்லாத. இந்த கயிறு கட்டாதவங்கள நைட்டு பேய் கதவை திறந்து முடிய பிடிச்சி இழுத்துட்டு போய் ஒவ்வொரு நகமா பிச்சு எடுக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால ஒழுங்கா கயிறை வாங்கி கட்டன்னா அப்புறம் நீ தான் வருத்தப்படணும் பாத்துக்க.
ஏ கருவாயா, என்ன மூலம் இந்த கயிறு எவ்வளோன்னு சொல்லி எனக்கு கட்டி விட்டுரு பார்த்துக்க. என்னால எல்லாம் அந்த நகத்தெல்லாம் பிடுங்குற அளவுக்கு நான் சக்தி கிடையாது பார்த்துக்க. முடியை பிடிச்சி இழுத்துட்டு போனோம்னா நம்மளால முடியாதுப்பா. எனக்கு எப்படியும் அந்த கயிறை கட்டி விடல. இந்த கயிறோட விலை ஒன்று 100 ரூபாய் தான் பாட்டியே, நீ கட்டிக்க. அவன் எப்படி போனா நமக்கு என்ன? நீ கட்டிட்டு நீ சந்தோஷமாயிரு. நாளைக்கு திருப்தியா நீ வீட்டை விட்டு வெளியே வரலாம். இதை கட்டாதவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு கூட தெரில. வீட்டுக்குள்ள புழு பூத்து கிடப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோயோ, புழு பூத்து கிடந்தாலும் பரவாயில்ல, உன் கயிறு எனக்கு வேணாம் சாமி. நான் ஆளை விடு, நான் கிளம்புறேன். உன்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா காசெல்லாம் கறந்து விட்டாலும் கறந்து விடுவேன். நான் போயிட்டு வரேன். அவன் போனா போகட்டும், இன்னும் 2 நாள்ல இழுத்துக்கிட்டு செத்து போயிருவேன். நீ கவலைப்படாத பாட்டியே.
தடியனே கிளம்பல, திருப்பி வந்து இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிற. கிளம்புனே, என் பூசாரி அண்ணாட்ட இதுக்கு மேல இருக்கக்கூடாது, நீ கிளம்பு. நீ ஏன் நாளைக்கு இருப்பியா இல்லையான்னு தெரியல, உனக்கு எதுக்கு இன்னும் வாழ்க்கை? எல்லாத்தையும் முடிச்சிட்டேல, கிளம்பு.
ஐயோ, இவங்க வேற என்னென்னமோ சொல்றாங்க. இந்த இடத்த விட்டு நகர்ந்தும் போய் தொலைக்க முடியல. பேசாட்ட அந்த கயிறை வாங்கி கட்டிட்டு போயிருமா. இவன் சொன்ன மாதிரி நைட்டு முடிய பிடிச்சி இழுத்துட்டு போய் ஒவ்வொரு நகமா பிடுங்கி எடுத்து பிடிச்சுனா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு வாழணும்னு பெரிய ஆசையெல்லாம் இருக்குதே. எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகலை. எப்படியாச்சும் கல்யாணத்தை பண்ணிட்டு தான் நான் போவேன். அதுக்கு இந்த கருவாயன்ட்டு இப்போ அந்த கயிறை கட்டிடுவான். டேய் கருவாயா, எனக்கு பயமா இருக்குடா. நீ எதுக்கு இந்த கயிறை கட்டி விட்டுரு. இந்த கயிறு எவ்வளோ விலை சொன்னியோ அதை விலை கொடுத்துட்றேன், கட்டி விட்டுரு. இந்த கயிறை கட்டிக்கிட்டே நீங்க நடுராத்திரில சுடுகாட்ட கூட போகலாம், ஒன்றும் பயம் இருக்காது.
ஆமா ஆமா, நீங்க செத்து போனதுக்கிட்ட போய் படுத்தா கூட உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. இந்த கயிறு அவ்வளோ சக்தி வாய்ந்த கயிறு. எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா வீட்டில் போய் சாணி உருண்டை இருக்குல்ல, அதை ஒன்று எடுத்து வாயில போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கயிறை கையில கட்டிக்கோங்க, சரியா? சாணி உருண்டைய வாயில போடாம கயிறை கட்டினீங்கன்னா இந்த கயிறே உங்களுக்கு விபரீத முதிவா கொடுத்துரும் பார்த்துக்கோங்க. அதனால சாணி உருண்டைய வாயில போட்டுக்கோங்க.
டேய் என்னடா இது, சாணி உண்டில எப்படா உருட்டி வாயில போட முடியும்? உங்களுக்கு மனசாட்சி இருக்காடா? இந்த கயிறை மட்டும் கட்டிக்கிறேன்டா, சாணி எல்லாம் திங்க முடியாதுடா என்னால.
திங்கலைன்னா இழுத்துக்கிட்டு சாவோனே, அதுக்கு நான் பொறுப்பாக்க முடியாது. அதுக்கு நீ சாணி உருண்டை எவ்வளவோ மேலு எடுத்து லபக்குன்னு ஒரு லேகிய மாதிரி வாய்க்குள்ள போட்டுக்க.
என் குட்டி கருவாயா, அங்க பார்த்தால ஊஞ்சல் இருக்குது. இல்லே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் மலர்ந்துக்கிட்டு கிடக்குதுல. நான் அந்த ஊஞ்சல்ல உட்காரு, நீ பாட்டு பாடிக்கிட்டே அண்ணனை ஆட்டி விடுப்பா.
அண்ணா நான் தானே சின்ன பையன், என்னைய வச்சுட்டு ஆட்டாம நான் உன்னைய வச்சுட்டு எப்படி ஆட்ட முடியும்? நீ குண்டா இருக்கிற, உன்னை ஆட்டினா நான் கீழேயே விழுந்து விடுவேன் அண்ணா. சரி சரி, மொகரைய அப்படி வைக்காத, போய் ஊஞ்சல உட்கார ஆட்டி விடுறேன் போ.
இல்லை குட்டி கருவாயா, பாட்டு பாடிட்டே ஊஞ்சல் ஆட்டல, அப்பதான் அண்ணன் இன்பமா ஆட முடியும்.
மழை வருது மழை வருது, கொடை போடுங்க, மாமனார் வராரு சோத்த போடுங்க, குண்டம்மா வருது குச்சா போடுது, கருவாயா அண்ணா வர்றான் குச்சா போடுறான்.
ஏ சீச்சே, என்னல இது பாட்டு? இந்த பாட்டை கேட்டா ஊஞ்சல் ஆட தோணுமா? கரும பாத்ரூமுக்கு போகணுந்தால தோணும். இந்த பாட்டு வேணால, இதான் நல்ல பாட்டா பாடு, அப்பதான் சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரியே இருக்கும்.
கவிதையே தெரியுமா, என் கனவு நீதானடி. ஐயோ கரடி, ஐயோ நீ விட்டுரு.
இல்லை குட்டி கருவாயா, பாட்டு போடாம எங்களை போனா? நல்ல பாட்டு பாடல, பாட்டு பாட்டுனே ஆட்டினாதால அண்ணனுக்கு பிடிக்கும். சரி இரு, அண்ணனே பாடுறேன். என்ன பாடியா பொட்டா புள்ளா வெளியா, என் வாலிபத்தை நோகடிச்சா இல்லையா? என்னது இது சொர சொரப்பா இருக்குது? நீயா வரியா? ஐயோ கரடி, ஐயோ கடவுளே, ஐயோ என்னை விட்டுரு, நான் ஓடிடுறேன், என்னை எதுவும் பண்ணிடாத.
ஏய் பாட்டு பாடு பாட்டு பாடு, வாடி பொட்டா புள்ளா வெறியா, என் வாலிபத்தை நோக்கடைச்ச கிரியா, கருவாயா நீ வா, ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவோம். கவிதையே தெரியுமா என் கனவு கருப்பாயனே, இமை மாட மறைக்கின்றது உன் கருப்பு கண்களே. ஏய் என் கூட டான்ஸ் ஆட மாட்டா? ஆடா டான்ஸ். இன்ன வரைக்கும் ஒய்யாரமா உட்காந்து ஊஞ்சல் ஆனேல, இப்ப என் கூட டான்ஸ் ஆட போறியா இல்லையா?
ஐயோ உன் கூட டான்ஸ் ஆடினா என் உடம்புலாம் செதஞ்சு போயிடணும். உங்ககிட்ட இருக்க நகத்தை வச்சு என் பரண்டி விட்டுருவேன். நான் ஓடிடுறேன், நீ விட்டுரு, நான் அந்த பக்கத்து கூட வரமாட்டேன். கருவாயா வாய் பேசிக்கிட்டு இருக்காத, ஓடுறா.
ஏய் ஓடாத நில்லு, ஏய் ஓடாத நில்லு.
ஆமா ஆமாப்பா, ஆமா சொல்லு. இந்த பழைய கோழியில எடுத்து வச்சிருக்கிற கொண்டு போய் குப்பையில போட்டுன்னு பார்த்துக்க, பூரா சீக்கு வந்து செத்து போயிட்டாளுங்க. நான் இந்த கோழி எவ்வளவுதான் பார்த்து பார்த்து வளர்க்குறது, எங்கிட்ட சீக்கு வந்து செத்து போயிடுறாளுங்க. இந்த கோழியை கொண்டு வந்து நான் கறிக்கா போட முடியும்? தூக்கி போட்டலாம் தான் கூடிய நேரப்பையும் வச்சிருக்கிறேன். இந்த கொஞ்ச நேரத்துல போயிட்டு போடுவேன். அட பெசாட்டு இந்த கோழியை எடுத்துட்டு போய் நம்ம ஒரு சிக்கன் கடையை போட்டுட்டா என்ன? இந்த குண்டனுக்கு தெரியாம எப்படியா தூக்கிட்டு போயிடணுமே. இந்த தடியை திரும்பதுக்குள்ள எப்படியா தூக்கிட்டு போயிடுவான்.
அட கடவுளே, கூடையோட வச்சிருந்த கோழியை காணாமே. நாய் தூக்கிட்டு போனாலும் எப்படி கூடையோட தூக்கிட்டு போவோம்? அவ்வளோ அளவுக்கு அது பலசாலியாவா இருக்குது? யாரோ பார்த்த வேலையாக தான் இருக்குது. இந்த சீக்கு வந்த கோழியை தூக்கிட்டு போய் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. ச்சே.
அக்காமார்களே அண்ணன்மார்களே ஓடி வாங்க. சிக்கன் 65 வெறும் 10 10 ரூபாய்க்கு நான் தரப்போறேன். எல்லாரும் ஓடி வாங்க அக்கா, ஓடி வாங்க. சிக்கன் 10 ரூபாய் தான்.
என்னடா கருவாயா சிக்கன் 10 ரூபாய்க்கு கொடுக்குற? என்னதான் நான் கறிக்கடை போட்டிருந்தாலும் நான் போடுற சிக்கன் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுடா. இந்த பார்க்க வாசனை நல்லா தான் இருக்குது. எனக்கு ஒரு பிளேட்டு கொடுத்தும்போம்.
தடியனே உனக்கு இல்லாமையா? தாராளமா தர்றேன். முதல்ல உன்கிட்ட தானே எடுத்தது, அதனால நான் உனக்கு தராம இருப்பேனா?
என்னது முதலேவா? புரியலையேடா. சே அதெல்லாம் விடு, எனக்கு முத சிக்கனை கொடு, நான் சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் தினமும் வந்து சாப்பிட்றேன் அண்ணே. என்ன 10 ரூபாய்க்குங்கிறது ரொம்ப கம்மியான இதாக தான் இருக்குது. உனக்கு எப்படா கட்டுப்படி ஆகுங்க கருவாயா? பரவாயில்ல, உனக்கு கட்டுப்படியாதோ இல்லையோ, எனக்கு தின்ன போதும்.
என்ன எல்லாமே பிஸ்னஸ்க்காக எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் நான் மட்டும் மக்களோட நலனுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சிக்கன் 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன் பார்த்துக்க. வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்னேன். 100 கிராம் வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்குறதுனா பெரிய விஷயம் தானே.
என்னமோடா சிக்கன் நல்லா தான் இருக்குது, ஆனால் என்ன லேசாக கவுச்ச வாடை மாதிரி வருது. அதை மட்டும் சரி கட்டிக்க. அடுத்த தடவை சிக்கனை கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கழு, அப்போனா தான் அந்த வாடை போகும். என்ன மற்றபடி உன் சிக்கனு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நாளைக்கு அண்ணே வரேன், நாளைக்கு 4 பிளேட் எடுத்து வை, என்ன?
வாங்கக்கா, சிக்கன் வெறும் 10 ரூபாய் தான். சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும் பார்த்துக்கங்க. பார்த்தீங்களா, எண்ணெயெல்லாம் புதுசு புதுசாக ஊற்றி செஞ்சு வச்சிருக்கிறேன்.
டே கருவாயா, அதெல்லாம் இருக்கட்டும், சிக்கன் 10 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா உனக்கு எப்படா கட்டுப்படியாகும்? இதெல்லாம் பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்குதே. ஆமா, என்ன ஏதோ கவுச்ச வாடை மாதிரி தான்டா வருது, ஒரு மாதிரி கெட்டு போன வாடை மாதிரிலாம் வருது.
ஆமாடியா, எனக்கு கூட தான் கெட்டு போன மாதிரி வாடை வருது. ஏன்டா அடுத்த தடவை கொஞ்சம் சிக்கனை நல்லா கழுவித்தான் செய்யேன்டா, வாடை இந்த அளவுக்கு வருது பார்த்தியா? ஆனால் 10 ரூபாய்க்கு கொடுக்குறங்கிறப்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி குடி, நாங்களும் சாப்பிட்றோம். அது ஒன்றும் இல்லை, ஊதுபத்தி ஏற்றாம விட்டுட்டேன். சிக்கன் கடைனாலே அப்படித்தானே கவுச்சி வரத்தானே செய்யும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நல்லா ருசியாக இருக்கும்.
ஆகா கருவாயா, ரொம்பவே அருமையாக இருக்குடா. 10 ரூபாய்க்கு இந்த சிக்கனு பரவாயில்லையே, நல்லா இருக்குது. தின்னு தின்னு திங்கலாம் போல இருக்குதுடா. உன் கடை வாடை மட்டும் வாரச்சுன்னா தின்னு புடியும் பார்த்துக்க நிறையா. அது உன் கடை மேலே வர்றதா இல்லை உன் மேலே வர்ற வாடையான்னு தெரியலையே.
என் பாட்டே, இப்போலாம் நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் பாட்டி. குளிச்சுட்டு நீட்டாக தான் இருக்கிறேன். மூக்கெல்லாம் கூட சிந்தி போட்டு வந்திருக்கிறேன் பாத்தியா? இப்போதான் அந்த காயில சிந்தி போட்டேன், சாப்பிடு.
இன்னைக்கு எவன் என் கோழியை எடுத்துட்டு போனது கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன். கண்டிப்பாக அந்த திருடன் இன்னைக்கு வருவான். இந்த கோழியை இதே இடத்துல வைக்க போறேன். அந்த திருடன் வரப்போறான், என் கண்ணில் போட போறான், அவன் மாட்ட போறான் அன்னைக்கு.
யாரும் இல்லையே. தடியை வந்து பார்த்தானா அவ்வளோதான், சோலி முடிஞ்சு போயிருமே.
ஐயோ, இந்த கருவாய பையெல்லாம் இதை சிக்கனை திருடிட்டு போயிட்டு இருக்கிறியா? அட பாவி, இதை வச்சு சிக்கன் கடை போட்டிருப்பானோ? ஒரு சண்டாலா, நேற்று வேற அந்த சிக்கன் நல்லா இருக்குன்னு நல்லா வேற நானும் நாக்க தொண்ணாந்து போட்டு தின்னுப்புட்டேனே. இந்த சீக்கு வந்த கோழியை எடுத்துட்டு போயிருக்கிறானே. ஐயோ கடவுளே. கருவாயா, இன்னைக்கு வச்சுக்கிறேன்டா உன்னைய. ஆளு முகரேன் பாரு. என்ன கருவாயா, இன்னைக்கு சிக்கன் கடையை போட்ட போல? ஆமா, சிக்கன்லாம் தூக்கிட்டு வரப்ப பார்த்து தூக்கிட்டு வந்தியா இல்லை கீழே எழுதும் போட்டு வந்துட்டியா?
நான் எதுக்குனே கோழி தூக்கிட்டு வரப்போறேன்? இதெல்லாம் ப்ரெஸ்ஸு கோழி, இப்போ தான் பிடிச்சி அடுத்தது பார்த்துக்க. அதனால ப்ரெஸ்ஸாக இருக்கிற கோழியை நான் எதுக்கு வெளியே இருந்து தூக்கிட்டு வரப்போறேன்? உனக்கு பைத்தியம் கீத்தியம் முடிச்சிச்சானே.
அது ஒன்றும் இல்லை கருவாயா, நான் நேற்று ஒரு சீக்கு வந்த கோழி, செத்து போன கோழிலாம் தூக்கி வெளியே வச்சேன். ஒரு கருப்பு நாய் அங்கே வந்து தூக்கிட்டு போனதை பார்த்தேன். அதனால தான் ஓடி வந்தேன் பார்த்துக்க. அந்த கருப்பு நாய் அதை காலை படனில படம் பார்த்துக்க, அந்த அளவுக்கு திருடு திடுன்னு ஓடுச்சு. அதை பார்த்துப்புட்டேன் என் கண்ணால. அந்த நாயை என்ன பண்ணலான்னு நீயே சொல்றா கருவாயா? ஏன்னா அதுக்கும் உனக்கும் நிறைய லிங்க் இருக்கே.
என்ன, அந்த நாய் பாவம்னே, அது ஏதாவது தெரியாதனமா தூக்கிட்டு போயிருக்கும். அந்த நாயை மன்னிச்சு விட்டுரு, அதான் பெரிய மனுஷத்தனம்.
ஏண்டா சண்டால பையில, சீக்கு வந்த கோழியை எடுத்து போடுற ஆளு முகரையும் என்ன ஓட்டம் ஓடுற நீ?
ஐயோ, தூக்கி விட்டானே தாடியே.
அந்த கறியை தூக்கிட்டு ஆளு மூஞ்சியும் பாரு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.